இன்றைய வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் மூன்று இரண்டு. எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள்தானே. ஆமேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையாரை பார்த்து சொல்லுகிறார், நீங்களே எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் என்று. என்ன நிருபம் என்றால், நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறீர்கள் என்று வெளிரங்கமாயிருக்கிறது என்ற வார்த்தையின்படி, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்தானம் பெற்று கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் நிருபமாக இருக்கின்றோம். எப்படியெனில், அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும், கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது என்கிறபடி, தேவனுடைய பரிசுத்த ஆவியினால் நம் இருதயத்தில் எழுதப்பட்ட கிறிஸ்துவின் நிருபமாக நாம் இருக்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்வில் கிறிஸ்து நிருபத்தில் இருக்கும் கற்பனைகளின்படி வாழ வேண்டும். அப்படி வாழ்கிறவர்களே உண்மையான கிறிஸ்தவர்கள். அன்றியும் தேவனால் உரைக்கப்பட்டு மோசேயினால் எழுதப்பட்ட கற்பலகை எப்படி அதிக கனத்திற்குள்ளாக உடன்படிக்கை பெட்டிக்குள் இருந்ததோ, அப்படியே கிறிஸ்துவின் நிருபமாக வாழ்கின்ற நாமும் அதிக கனத்தை பெற்று அவருடைய கரத்திற்குள் இருப்போம். உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களை உம்முடைய நிருபமாக ஏற்படுத்தின எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.